விவசாயிகளுக்கு வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா பொட்டாஸ் அப்படின்னாவே நம்ம கடையில் போய் வாங்கிட்டு வந்து தான் கெமிக்கலில் தான் போடுவோம். அதனால் பார்த்தீங்கன்னா மண் பாதிக்கப்படும், நமக்கு செலவு அதிகமாகும். இருக்க இருக்க அடுத்த பேட்ச் அடுத்த பேட்சுன்னு போக போக நமக்கு ரிசல்ட்டும் குறையும். இனிமேல் வந்து பொட்டாஸ் நமக்கு நாமே விவசாயிகளே தயாரிச்சுக்கலாம். மண் வளமாகும், நல்லா சத்தும் கிடைக்கும். அடுத்து இனிமேல் வரக்கூடிய காலங்கள்லேயும் மண் கெடாது. நம்ம கொஞ்சமான இடுபொருள் கொடுத்தாலும் ரிசல்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு செடிக்கு நோய் வராது. ஏன்னா மண் மாற மாறத்தான் நமக்கு அதிகமான விளைச்சல் கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாண கரைசல்லேருந்தே தயாரிக்கக்கூடிய பொட்டாஸ் கரைசல். அதாவது இதுக்கு பார்த்திங்கன்னா 200 லிட்ரு பேரல் ஒன்று வேணும். அதில் வந்து தண்ணி பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி எடுத்துக்குங்க. அதுக்கு மேலே பத்தலைன்னா மறுபடியும் ஊற்றிக்கலாம். இதுதாங்க நம்மளுடைய சாண கரைசல். இந்த சாண கரைசலில் பார்த்திங்கன்னா அபரீதமான வளர்ச்சியும் நல்ல சத்து, மண்ணை வளப்படுத்தக்கூடிய சத்து, அது இல்லாமல் மண்ணில் வந்து அதிகமான நுண்ணுயிரிகள் பெருகும். மண்ணில் உள்ள சத்தையும் செடிக்கு எடுத்து கொடுக்கும். செடி வந்து நல்லா வளரும். அது மாதிரி இருக்கக்கூடியது தான் இந்த சாணக்கரைசல். இப்போ வந்து இந்த சாணக்கரைசலை விவசாயிகள் பயன்படுத்தும் போது நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். விவசாயிகளுக்கு செலவு குறையும். ஏன்னா செலவு அப்படிங்கிறது தான் நம்மளுடைய முதலீடே. அந்த முதலீடு வந்து நம்ம உழைப்பாக இருக்கும்போது நமக்கு நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் வந்து இந்த மாதிரி வேஸ்ட்டான வாழைப்பழங்களை கடையில் கேட்டு வாங்கிட்டு வாங்க. வாழைப்பழத்தை வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சு விட்ருங்க. பிணைஞ்சு விடும்போது பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்சம் சீக்கிரமாக மக்கு. இதுக்கு முன்னாடி வீடியோவிலெல்லாம் நம்மளது பார்த்திங்கன்னா வாழைப்பழத்தை நான் அப்படியே தான் போட்டிருப்பேன். இப்போ இந்த வாழைப்பழத்தை உள்ளே நல்லா பிணைஞ்சு விடுங்க. பிணைஞ்சு விட்டுட்டு நம்ம பக்கத்தால் இருந்தது பார்த்திங்களா அந்த பேரல் சாண கரைசல், அதிலிருந்து ஒரு 20 லிட்டர் எடுத்து உள்ளே ஊற்றிட்டோம் அப்படின்னம்னா நல்லா மக்கிடும். அது மக்கின பிறகு ஒரு 20 நாள் வச்சுக்கோங்க. நல்லா வெய்ய அடித்தா, இது வெயிலில் தான் வைக்கணும், நம்ம கொட்டாய் போடணும், நிழல் வேணுங்கிறது இல்லை. 20 நாளில் மக்கிடும். அந்த 20 நாள் கழித்து பார்த்திங்கன்னா எல்லாமே கரைஞ்சி கீழே போயிடும். ஒரு 70-80% மேலே கரைஞ்சிடும். இதில் உள்ள தண்ணியை மட்டும் எடுத்து ஒரு ஏக்கருக்கு 40 லிட்ரு 50 லிட்ரு நம்ம தண்ணியில் கொடுக்கும்போது கிழங்கு, குச்சி கிழங்குக்கு தான் கொடுக்குறோம், நல்லா பாயிண்ட் வரும். மற்ற காய்கறிகள் பூக்கள் எல்லாத்துக்கும் கொடுக்கும்போது பூக்கள் தெளிச்சியாக இருக்குது, காய் நல்லா வெயிட் வரும். இது எல்லாமே நான் பார்த்திங்கன்னா பல வருஷமாக இப்படி தான் என்னுடைய காட்டுக்கு நான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இது என்னுடைய அனுபவ பதிவு. எனக்காக நான் வந்து தயாரித்து காட்டுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். இதனால் எனக்கு செலவு கிடையாது. பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டைமும் நம்ம கடையில் வாங்கி போடும்போது நமக்கு எவ்வளோ செலவு கிடைக்கும். இதில் வந்து செலவு கிடையாது.
இந்த சாண கரைசலை விவசாயிகளே தயாரிச்சுக்கலாம்.